தமிழகம் முழுவதும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிரான எதிர்ப்பலை எழுந்துள்ளதாக தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கனிமொழி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் சுடலைக்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
பாராளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் நான்கு நாட்களே உள்ள நிலையில் தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதி முழுவதுமாக தேர்தல் பரப்புரையானது களைகட்ட தொடங்கியுள்ளது. குறிப்பாக திமுக வேட்பாளர் கனிமொழி ஒவ்வொரு கிராம கிராமமாக சென்று வாக்கு சேகரித்து வருகிறார். தற்பொழுது நம்மோடு இணைக்க அவரிடம் சில கேள்விகளை கேட்கலாம். வணக்கம் மேடம், இன்னும் நான்கு நாட்கள் தான் இருக்கு தேர்தல் வாக்குப்பதிவுக்கு. எப்படி இருக்கு தொகுதி நிலவரம்? செல்லும் இடங்கள்லாம் மக்களிடம் வரவேற்பு எப்படி இருக்கு?
எல்லா தொகுதிகளிலுமே இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரை பிஜேபிக்கு எதிரான ஒரு மோ பிரதமர் மோடிக்கு எதிர்ப்பலை எல்லா இடங்களிலுமே இருக்கிறது. தூத்துக்குடியிலும் அதை தெளிவாக பிரதிபலிப்பதை நாம் பார்க்க முடிகிறது.
வாக்குறுதிகள், தேர்தல் வாக்குறுதிகளை பொறுத்தவரையில் பொதுமக்கள் மத்தியில் சென்றடைந்திருக்கிறதா? எந்த அளவுக்கு வந்து அது வெற்றி வாய்ப்புக்கு வந்து ஆதரவாக இருக்கின்றது?
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் வாக்குறுதிகளையும் காங்கிரஸ் இயக்கத்தின் தேர்தல் வாக்குறுதிகளையும் பெரிய அளவிலே மக்களை சென்றடைந்திருக்கிறது. அதற்கு எல்லா இடங்களிலும் விவசாய கடன் நூறு நாள் வேலை என்பது நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தி வழங்கப்படும், வேலை வாய்ப்பு பற்றிய வாக்குறுதிகளும், அதை தாண்டி இங்கே மத்தி நீட் தேர்வுகள் ரத்து செய்யப்படும் என்று காங்கிரஸ் அறிவித்திருப்பதும், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற அந்த அறிவிப்பும் மக்களிடம் பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது.
ராகுல் காந்தி வருகைக்கு பின்பாக இங்கே எப்படி இருக்கிறது தமிழ்?
அவருடைய வருகை, அவருடைய வாக்குறுதி என்பது இன்னும் வலு சேர்த்திருக்கக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது.
உங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்து பெரியார் படத்தை அகற்றிவிட்டு பனைமரத்தை வைத்திருக்கிறீர்கள். உங்களுக்கும் அதற்கும் சம்பந்தம் கிடையாது. இந்துக்களுடைய ஓட்டை பெறுவதற்காகவே வந்து பெரியார் படத்தை அகற்றியதாக தமிழிசை சவுந்தரராஜன் குற்றச்சாட்டு தெரிவிச்சிருக்கிறார்.
நான் எந்த காலத்திலும் பெரியாரின் கொள்கைகளிலிருந்து விலக மாட்டேன் என்பதை நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். தூத்துக்குடியை பிரதிபலிப்பதாக ஒரு படத்தை வெளியிட்டிருக்கிறோம், அதுதானே தவிர பெரியாரின் கொள்கைகளிலிருந்து நிச்சயமாக நான் விலக மாட்டேன்.